ராமகிருஷ்ணா என்ன த- தம்பி அஹ், ஒருத்தங்க தான் ராமகிருஷ்ணா இருந்தாங்க. அவங்க நினைச்சிட்டு அவர் வேறு இவர் வேறம்மா. கமா அவர் வேறு. சாக்லேட் எடுத்துக்கோங்க. ராமகிருஷ்ணா சாக்லேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. முன்னாடி ஒரு அருண் தம்சா. உங்களுக்கு முன்னாடி யார் தெரியாதா? ராஜிமா தெரியாதா உங்களுக்கு?
யா- யாரப்பா?
பஞ்சு பிரதர் வாங்க வணக்கம் அண்ணா.
யாரப்பா?
விளங்குற அண்ணா பிரதர் சொல்லாதீங்க, ஆ, தம்பி சொல்லுங்க. நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், தமிழுங்க ஓகேங்களா? தம்பி சொல்லுங்க. Rowdy number one one nought four வந்தாச்சு. ரவுடி நம்பர் ஒன்று நம்மால் தான். வரேம்மா, டூ மினிட்ஸ் வரேம்மா, இல்லை வரேம்மா.
சதீஷ் வாங்க, ஃபேஸ்
ஹாய் சதீஷ்,
சதீஷ் வாங்க, ஃபேஸ் பாக்குறேன் நீங்களா பாருங்க.
பாக்குறேன் நீங்களா பாருங்க.
சூர்யா இப்படியே போடுங்க, தைரியமாக போடுங்க.
சதீஷ் வணக்கம்.
ஏன்னா
சதீஷ்
வணக்கம்.
உங்கள் லைவ் உங்கள் லைவ்ல ஸ்பேனர் கிடையாது.
வணக்கம் வணக்கம்.
இவ்வளோ பேர் நீங்கள் ஸ்பேனர் கொடுத்துருக்கீங்கன்னு தைரியமாக போடுங்க. யாருன்னா ஒருத்தவங்க தூக்கின பார்த்தீங்களா? இப்போ எவ்வளோ பேர் தூக்குறாங்க பார்த்தீங்க? பேட் கமெண்ட்ஸ் வருது ச சகஜம். ஆனால் தூக்கிடுவாங்க, கவலைப்படாதீங்க. ஸ்பேனர் தைரியமாக கொடுங்க. வாய்ஸ் எக்கோ ஆகுது, நீங்கள் வீட்டில் போடுங்க, நான் படிக்கிறேன். எக்கோ ஆகுது வாய்ஸ், நீங்கள் வீட்டில் போடுங்க, நான் படிக்கிறேன். ஸோ மச் சரஞ்சலா குட்டி, I love you, love you so much. நான் ஷேர் பண்ணாத இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. நான் ஷேர் பண்ணணும் ஐம்பது பேர் உள்ள வருவாங்க தெரியுங்களா? நான் ஷேர் பண்ணல. நான் தான் சொன்னேன், நான் ஃபேஸ் கரெக்டாக ஷேர் பண்ண மாட்டேன். நான் ஃபேஸ் காமிக்கிறதா ஷேர் பண்ணுவேன், சரிங்களா? ராஜேஸ்வரி அதான் நான் இருக்கிறேன், கவலை வேண்டாம் மக்கோ, ஓகேவா? சாப்பிட்டீங்களா சதீஷ்? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். இன்றைக்கி ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணணும்னு சொல்லிட்டு சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கோம். நமக்கு சோறு முக்கியம் தான், ஆனால் லைவும் முக்கியம் தான். நமிதா மதிய வணக்கம். நமிதா மதிய வணக்கம். வாங்க நமிதா, வாங்க. வணக்கம் வணக்கம். நமிதா கூட நம்மால் தான். நல்லா இருக்கீங்களா ராஜேஸ்வரி சிஸ்டர்? நமிதா சாப்பிட்டீங்களா? பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. நானே சொல்லுவேன், நானே சொல்லுவேன், ஏதாச்சும் சோறு வேண்டாம், ஆனால் சோறு வேண்டாம் இப்போதைக்கு வேண்டாம், நம்ம டார்கெட் தான் முக்கியம். அக்கா அஹ், பேசுங்க. ரேட்டு தூக்கிட்டாங்க, இல்லை தெரில. நமிதா ஒரே ஸ்மைல் தான். சில மாநில ஃபோர் சில மாநில ஃபோர். அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். சில மாநில மட்டன் பிரியாணி ராஜி, மட்டன் பிரியாணி ராஜி. எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சால் கொஞ்சம் சாப்பாடு போடுங்க. ஹாய் நமிதா, வணக்கம். நமிதா யாரும் தெரியல செல்லக்குட்டி உங்களுக்கு? அருண், நமிதா யாரும் தெரியாதா உங்களுக்கு? நம்ம நம்ம பிள்ளைங்க தான், எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான். நயன்தாரா வாங்க, நயன்தாரா வாங்க. Love you Nayanthara, I love you. வாங்க நயன்தாரா வாங்க. மேலே பார்க்காதீங்க, மேலே பார்த்தா யூஸ் கொடுக்க மாட்டேன். மேலே பார்க்கவே பார்க்காதீங்க, மேலே பார்க்காதீங்க. எவ்வளோ நீங்கள் மெசேஜ் பாருங்கள் போதும். தண்ணி குடிங்க ஐயா. ஆமாம் க ஆமாம் ஞாபகம், தண்ணி குடிங்க. ஆ வரேன் வரேன், டூ மினிட்ஸ் வரேன். இப்போ நீங்கள் நான் மியூட்டில் போகிறேன், நீங்கள் மெசேஜ் படிங்க, நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
ராமகிருஷ்ணன் சாப்பிட்டீங்களா? திரிஷா வாங்க. வணக்கம் த்ரிஷா, வணக்கம். என்ன சிரிக்கிறீர்கள்? ஏன் சிரிக்கிறீர்கள் த்ரிஷா? நயன்தாரா வந்துட்டாங்க, அடுத்து த்ரிஷா வந்துட்டாங்க, அப்புறம் சிம்ரன் வருவாங்களா? இன்னைக்கு ஒர்க் இல்லையா? வேலை இல்லையா? இப்பதான் சாப்பிட்டேன். Super super Ramakrishnan, super. Rajeswari so happy when see high climb grain for drink so water and to eat. Okay okay Gautham, okay. Simran வர சொல்றேன். ஓகே, வர சொல்லுங்க சிம்ரானை. ராமகிருஷ்ணன் வர சொல்லுங்க, கண்டிப்பா வர சொல்லுங்க, வரட்டும். பேபி இங்க என்ன செய்கிறீங்க? நான் உட்காந்து லைவ்ல இருக்கேன்.
பாபிமா செல்லக்குட்டி, என் செல்லக்குட்டி பாபிமா வந்துட்டாங்க, செல்லக்குட்டி பாபிமா வந்துட்டாங்க. எல்லாமே சாப்பிட வேண்டும் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ராம நம்ம லைஃப்க்கு வந்துட்டாங்க. எல்லா நடிகர்களும் என்னோட நடிகர்கள் தான். ஹாய்டா சொல்லுவேன், ஹாய்டா சொல்லுவேன். வருவாங்க. நான் உள்ளே வந்துட்டேன், எல்லாம் நம்ம ஃபேமிலி ஃபுல்லாக வந்துனே இருப்பாங்க. ஸோ அந்த இப்போது நமிதா இவங்க எல்லாம் வந்து ஒரே அடி தான். ஸோ உங்களுக்கு support. Welcome face back grandpa. Yes yes, தண்ணி குடிக்க வேணும். ஐலட்ஸ் போட்டிங்களா? ஐலட்ஸ் போட்டிங்களா? என்னோட இது வீடு ஐலட்ஸ் போட்டிங்களா? ஒன்றரை வாரம் கூட ஐலட்ஸ் போட்டிங்களா? ஐலட்ஸ் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஐலட்ஸ்.